ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ இருக்க சமையல் கட்டை வந்து நம்ம கொஞ்சம் நீட்டாக சேஞ்ச் பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பாருங்கள் எப்படி கச்ச கச்சன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. காலையில் நேரம் ஹரிப்பரியாக பசங்களை ஸ்கூலுக்கு தட்டி விடும்போது எல்லாருடைய சமையல் கட்டும் ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து சிங்கில் கழுவறுக்க போட்டுறேன். சுத்தமாக அந்த நம்ம மிச்சமான அந்த காய் ஒரு கப்பில் போட்டு வச்சுட்டு குழம்பும் ஒரு கப்பில் ஊற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வறுத்து கொடுத்த சாப்பாடு இதெல்லாம் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதால சின்ன சின்ன கப்புகளில் போட்டு வச்சுட்டு, இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி தழைக்கு வந்து வாழ்வுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். நம்மளாம் பொருள் வாங்கினா இந்த மளிகை கடையிலலாம் ஃப்ரீயாகவே தருவாங்க. ஆனால் கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லி தழை 10 ரூபாங்க. கருவேப்பிலையும் அப்படி தான், இந்த 4 கொத்து தான் இருக்கும், அதுவும் 10 ரூபா. அந்தளவுக்கு விலை எகிறி போய் கிடக்குது. எப்படி தான் இதை மெயின்டைன் பண்ண போகிறேன்னு தெரில. அப்புறம் இந்த காய்கறி விலையெல்லாம் கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு இப்போ சொல்லலாம். இந்த ஒரு சில நேரம் இந்த தேங்காய் விலை 40 ரூபா, இந்த தக்காளி விலை 50, 60, 100ன்னு ஏறும்போதெல்லாம் நம்ம சமையலுக்கு படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது. எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரில. நம்மளோட பட்ஜெட்டில் எதையும் தாண்டிக்கிட்டு நம்ம கடனை கட்டிக்கிட்டு நம்மளோட தேவைகளை அதுலேயே பூர்த்தியாக பண்ணிவிட்டு வாழ்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இருக்கிறதுலே கொஞ்சம் சிக்கனமாக நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு சிலர்லாம் எப்போவுமே ஸ்டோரில் தான் வாங்குவாங்க பொருளெல்லாம். நாங்கள் வந்து எதனா ஒரு டைம் அப்படின்னும் போது இந்த பொருள் வந்து இங்கே கிடைக்கல அப்படிங்கும்போது சரி ஸ்டோரில் கிடைக்கும் அப்படின்னா வாங்குறது அப்படின்றது மாதிரி தான் ஸ்டோருக்கு போவேன். மற்றபடி நம்ம சின்ன சின்ன மளிகை கடை இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி கடைகளில் வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படிங்கும்போது 2 கட்டு பிஸ்கட்டோ இல்லை வேறு எதுனா நான் ஒரு 20 ஷாம்பு 10 ஷாம்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் போடுவாங்க. அதில் நமக்கும் ஒரு இது இருக்கும். அது மாதிரி மேக்ஸிமம் நான் பெரிய கடையில் போய் வாங்காமல் நம்ம சின்ன சின்ன மளிகை கடையில் வாங்கிக்கிறது எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் நினைப்பேன். தக்காளி இந்த காய்கறி அப்படி தான் பெரிய பெரிய ஸ்டோர்லலாம் நான் போய் வாங்க மாட்டேன். சின்ன சின்ன அந்த சொல்லுவாங்களா, நம்ம அந்த சந்தையெல்லாம் போட்டோம்னா சின்ன சின்ன கூறு கடையெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இடத்துல தான் வாங்கிடுவேன். இதுவும் அந்த மாதிரி வாங்கினது தான். காய் தக்காளி வெங்காயம்லாம் நான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது. வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா மேக்ஸிமம் 2 நாள் அந்த மாதிரி வாங்கிக்குவேன். ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஆகிற காய் வாங்கிக்குவேன். பக்கத்தில் தான் இருக்குன்றதுனால அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் சாயந்தரம் போய் வாங்கிக்குவேன். தூரம்லாம் இல்லை, பக்கமாக தான் இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு அது பிரச்சனை இல்லை. எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் போய் அதை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். இதில் அழுகுன தக்காளியெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நல்ல தக்காளியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்ருக்கேன். இதே மாதிரி வெங்காயம் அப்படி தான். இந்த வாட்டி என்னமோ குட்டி குட்டி வெங்காயம் தான் இருந்துச்சு அந்த பாட்டிக்கிட்ட. இந்த பீக்கங்காய் இப்படி தான் 10 ரூபா, அந்த புடலங்காய் 10 ரூபா, பீக்கங்காய் 70 ரூபா. கேரட் பீன்ஸும் வாங்கிட்டு வந்தேன். அந்த பொரியல் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன் நாம்.
இதில் வந்து காய் பரவாயில்லைங்க, அந்த பாட்டிக்கிட்ட கொஞ்சம் பரவாயில்ல. பூண்டும் அப்படி தான், இந்த தொல்லியெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்க வேண்டிய வேலையாக இருந்துச்சு. நம்ம செய்யறது செய்கிறோம், சுத்தமாக நம்ம செஞ்சுக்கலாம், க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூண்டு இருக்கிற அந்த தொல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஒத்தொத்த பூண்டாக பூண்டுட்டா நம்ம எடுத்து சமைக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பூண்டு பார்த்திங்கன்னா விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம வாங்குகிறோம். ஆனால் அந்த ஒவ்வொரு பூண்டை எடுத்து நசுக்கணும்னு வச்சுங்க, சருகு தான் இருக்குது, பூண்டை காணோம். எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பார்த்திங்களா? நம்ம ஏமாறுறோமா இல்லை அவங்க நம்மளை ஏமாத்துறாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரிலாம் நடக்குது. ஆனால் பார்த்து வாங்குங்க. நிறைய அழுகல் இருக்குது. பூண்டுலேயும் பார்த்திங்கன்னா அழுகல் இருக்குது. அந்த உள்ளே பார்த்திங்கன்னா அழுகி போயிருக்கும். மேலே இருக்கிற பூண்டு நல்லாயிருக்கும், ஈரப்பதமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிறது நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நிறைய பூண்டும் கூட வேஸ்ட் ஆகுது. அதனால் சொன்னேன் நான், எனக்கு தோன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் சரி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து அதை சரி பண்ணிக்கிறேன். பூண்டு சருகு வெங்காய சருகெல்லாம் கூட நமக்கு வேஸ்ட் ஆகாது, நம்ம எடுத்துகிட்டு போய் செடிங்களுக்கு போட்டுடலாம். அவ்வளோதான். கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அது எல்லாமே நீட்டாக எடுத்து வச்சாச்சு. நம்ம இந்த வீடையும் கூட்டிகிட்டு, இது ஒரு கிச்சன் ரூம், இது ஒரு தனி ரூமாகவே இருக்குது. 8க்கு 10 அப்படின்ற அளவுக்கு இது ஒரு தனி ரூம் தான். அப்படின்னா இந்த ரூம் மட்டும் அப்படியே கூட்டி எல்லாம் குப்பை டப்பாவில் வாரி வச்சிடலாம். அதுக்கப்புறம் குப்பைக்காரவங்க காலையில் ஒரு நேரம் தான் வருவாங்க. வந்து காலையில் வரும்போது மட்டும்தான் கொட்ட முடியும். எல்லாம் எடுத்து நம்ம டஸ்ட்பினில் குப்பை டப்பாவில் டஸ்ட்பின்னும் குப்பை டப்பா எல்லாம் ஒன்று தான், அதில் போட்டு வச்சிடலாம். நம்மளுக்கு வராத இங்கிலீஷை நம்ம இழுத்து போட்டு வர வைக்க தமிழையே பேசிகிட்டு போவோம். அதுக்கப்புறம் கொட்டி நம்ம ஓரமாக நம்ம சிங்க்கு கடையில் தான் இருக்கும், அங்கே வச்சுருவேன். பார்த்திங்கன்னா கடைசியில் தான் பாத்திரம் கழுவுவேன். எல்லா வேலையும் முடிச்சு கவுண்டர் டாப் வேலையெல்லாம் முடிச்சு கூட்டியாச்சு. இந்த பாத்திரம் கழுவுற வேலை எப்போவுமே நான் லாஸ்ட்டில் தான் செய்வேன். அப்படி செஞ்சு எனக்கு பழக்கம், அதனால் நான் அப்படி தான் செய்வேன். பாத்திரத்தெல்லாம் சூப்பராக. ஏன்னா நமக்கு வாழ்க்கையில் எல்லாம் சொல்லுவாங்க, அட்சய பாத்திரம்னு சொல்லுவாங்கள்ல, அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இந்த சிங்கில் கிடக்கிற பாத்திரம் தான் நான் நினைப்பேன். எப்போ பாரு ஏதாவது ஒரு பாத்திரம் கடந்துக்கிட்டே தான் இருக்கும். கழுவி வச்சுட்டு நம்ம இப்படின்னு போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் டம்ளரோ தட்டோ ஏதோ ஒன்று உள்ளே கடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை கழுவி வைக்கிற வேண்டியது வேலை தான். அது கேட்டால் கழுவி வச்சிடலாம்ல, ஒரு டம்ளரில் தண்ணி குடிக்கிறோம், வாய் வச்சு குடிக்கிறாங்க, கழுவி வச்சுட்டா நீயே செஞ்சிருமா அப்படின்னு போட்டுட்டு போயிடுவாங்க. இவங்கக்கிட்ட ஒன்றும் நம்ம பேசுகிறதுக்கு இல்லை.
மொத்த பாத்திரத்தையும் கழுவி கவுத்து அது அந்தந்த இடத்துல நீட்டாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் இருக்குது இன்னொரு பெரிய வேலை. என்ன வேலைன்னா வீடு துடைக்கிற வேலை தான். அதையும் நம்ம கையோடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு துடைக்கிற வேலையும் முடிச்சாச்சு. இந்த பாத்திரம் அடுக்கி அப்படியே கொஞ்சம் நீட்டாக அந்தந்த இடத்துல அதாவது வச்சுருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் நிறைய குறைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அவ்வளோதாங்க.